வெண்டக்காய் தேங்காய் பொடி பண்ணலாம். இது ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக. வாங்க அது எப்படி பண்ணலாம் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Anamika சமையல். அதுக்கு நான் வந்து கொப்பரை தேங்காய் எடுத்திருக்கேன். கொப்பரை தேங்காய் தான் எடுக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து இது உடனே செஞ்சு சாப்பிட்றீங்கன்னா நம்ம நார்மல் தேங்காய் எடுத்து நல்லா வறுத்து விட்டுக்கலாம். இல்லை இதை எடுத்துகிட்டு போகிறோம், இது வந்து வெளியில் எடுத்துகிட்டு போகிறதுக்கு நல்லாயிருக்கும். வெளியிலேயே வச்சாலும் கூட 4-5 நாளைக்கு அப்படியே இருக்கும், எதுவுமே கெட்டு போகாது. ஃப்ரிட்ஜில் எல்லாம் வைக்கவே வேண்டாம், அவ்வளோ நல்லாயிருக்கும். இந்த வந்து இப்போது வேர்க்கடலையும் தேங்காவும் மிக்சியில் சேர்த்தாச்சு. ஒரு 5 பல் பூண்டு, ஒரு இன்ச்சு இஞ்சி சேர்த்துக்கலாம். இதோட ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம், அதாவது சோம்பு, அந்த ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் சீரகமும் சேர்த்துக்கலாம். சோம்பு போட்டிருக்கேன், சீரகம் போட்டுக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை. இதில் எல்லா பொருளுமே இருக்கும். எலும்புக்கு தேவையான எள், மிளகாப்பொடி நான் ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். அதில் பாதி பாதி இதில் சேர்த்துக்கலாம். மிளகாப்பொடி, கரம் மசாலா பொடி, மஞ்சப்பொடி, தனியா பொடி எல்லாமே ஒரு ஒரு ஸ்பூன் இதில் பாதி பாதி இப்போ இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதை கொஞ்சம் அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி அரைச்சாச்சு பாருங்கள் எப்படி இருக்குது, கொர கொரான்னு இருக்குல்ல, ரொம்ப கொர கொரான்னு ரொம்ப மழை மழான்னு ஒரு மீடியம் சைஸில் இதை அரைச்சிக்கோங்க. வெண்டைக்காயை இந்த மாதிரி ரொம்ப மெலீஸாக கட் பண்ணிக்கோங்க. முதல்ல வெண்டைக்காயை கழுவி நல்லா ஆற வச்சு துணியை எடுத்து தொடச்சி ஒரு சொட்டு தண்ணி கூட அதில் இருக்கக்கூடாது, அந்த மாதிரி எடுத்துகிட்டு இந்த மாதிரி மெல்லீஸாக இதை கட் பண்ணிக்கணும். அப்போ தான் இது மொறுமொறுப்பாக இருக்கும். இப்போ இந்த வெண்டைக்காயை சூடான எண்ணெயில் போட்டு நல்லா பொரித்து எடுத்துக்கோங்க. எண்ணெய் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக வடியணும், இல்லாட்டி அந்த பொடி வந்து சொத சொதன்னு ஆயிரும். நீங்கள் வந்து நல்லா அந்த எண்ணெயை புழிஞ்ச மாதிரி எடுத்துக்கணும். நான் இந்த வெண்டைக்காயை வந்து 1/4 கிலோ வெண்டைக்காய் தான் எடுத்திருக்கேன். இதை வந்து 3 தடவை நான் பொரித்து எடுத்தேன். இந்த மாதிரி இந்த வெண்டைக்காயை நல்லா பொரித்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் இந்த வெண்டைக்காய் இந்த இவ்வளோ மெலிசாக நீங்கள் கட் பண்ணாதான் வெண்டைக்காய் வந்து உதிரி உதிரியாக பொடி பொடியாக இருக்கும். இல்லாட்டி நல்லா இருக்காது. கண்டிப்பாக தண்ணியே சேர்க்கக்கூடாது. ஒரு சொட்டு தண்ணி வெண்டைக்காயில் இருக்கவே கூடாது. இது வந்து 4 நாளைக்கு நம்ம வெளியில் போகும்போது கூட எடுத்துகிட்டு போகலாம். சப்பாத்திக்கு, இட்லிக்கு, தோசைக்கு, வெறும் சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப ஜம்முன்னு இருக்கும்.
இப்போ அடுத்ததும் போட்டுக்கிறேன். இதே மாதிரி நம்ம 3 வாட்டி இதை அதான் நிறைய எண்ணெய் ஊற்றி நல்லா எடுத்துக்கலாம். அந்த வெண்ணெயை வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்றதுனால கொஞ்சமாக எண்ணெய் பற்றி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு இதை வறுத்து எடுத்துக்கிறேன். நீங்களும் இதே மாதிரி கொஞ்சமாக எண்ணெய் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வறுத்து நல்லா மொறு மொறு நல்லா டைம் கொடுத்து வறுத்து எடுத்துக்கோங்க. சரியா? இது நல்லா வறுபடட்டும். வறுபட்டோடனே எடுத்துடலாம். இப்போ வறுபட்டாச்சு, எடுத்துருவோம். இப்போ இதே எண்ணெயில் மீதி இருக்கிற வெண்டைக்காயையும் பொரிச்சிக்கலாம். மேற்கொண்டு இல்லை எண்ணெய்லாம் போட வேண்டாம், இந்த எண்ணெயே போதும். ரொம்பவும் எண்ணெயை போட்டால் கூட இந்த பொடி வந்து உதிரியாக வராது. அதனால் இந்த எண்ணெயே போதும். ஒரு அளவு எண்ணெய் வச்சுக்கோங்க. அந்த அளவு இல்லை உங்களுக்கு நிறைய தான் தெரியுது இந்த எண்ணெய் அப்படின்னா இதுலேருந்து கொஞ்சம் எண்ணெயை நீங்கள் எடுத்துடலாம். எடுத்துகிட்டு கொஞ்சம் எண்ணெயை போட்டுக்கோங்க. இப்போ இந்த எண்ணெயில் சீரகம் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். சீரகம் நல்லா பொரிஞ்சதும் நம்ம அரைச்சி வச்சுருக்குறோம் இல்லையா ஒரு மசாலா, வேர்க்கடலை தேங்காயெல்லாம் போட்டு அந்த மசாலாவை சேர்த்துக்கலாம். சீரகம் நல்லா பொரியட்டும். இப்போ இந்த மசாலாவை அதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா இதை எண்ணெயில் வதக்கணும். வதக்கணும் இல்லை வறுக்கணும். வதக்கிறது வேறு, வறுக்கிறது வேறு. எல்லா பொடியும் சேர்த்தாச்சு. இப்போ இதை எண்ணெயில் நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா வறுக்கும்போதே நல்ல வாசனையாக இருக்கும். இந்த கடாயில் ஒட்டாத அளவுக்கு நல்லா வறுப்பட்டுச்சுன்னா கடாயில் ஒட்டாது, அதுதான் பதம். கடாயில் ஒட்டாமல் வர வரைக்கும் இதை கொஞ்சம் நீங்கள் அனலை வந்து கம்மியாகவே வச்சுக்கலாம். இப்போ மிச்சம் கொஞ்சம் மசாலா இருக்குது இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். அப்போ தான் காரம் வந்து கரெக்டாக இருக்கும். சேர்த்து இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சம் வேர்க்கடலை தெரியுது. இந்த மாதிரி தான் அரைக்கணும். ரொம்ப மையாக அரைச்சிடாதீங்க, கொஞ்சம் கொர கொரப்பாகவே அரைச்சிக்கோங்க. இப்போ இதில் நான் வறுத்து வச்சுருக்குறோம் இல்லையா வெண்டைக்காய், அந்த வெண்டைக்காயை சேர்த்துக்கோங்க. சூப்பரான டிஷ்ஷுங்க இது, அருமையாக இருக்கும், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும்.
வெண்டைக்காயில் இது மாதிரி செய்கிறது வந்து ரேர் தான். எங்கேயோ ஒருத்தர் தான் இந்த மாதிரி செய்வாங்க. அதாவது வெண்டைக்காய் வெளியில் கொண்டு போகணும், ஏதாவது ஒரு ஸ்நாக் வெளியில் கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லும்போது நம்ம இட்லி தோசைலாம் பண்ணும்போது அதுக்கு அந்த சட்னியே தான் எடுத்துன்னு போகாமல் ஒரு மாறுதலுக்கு இதை கொண்டு போகலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். தொட்டு சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதை நல்லா கிளறி விட்டுக்கலாம். எல்லா பக்கமும் அந்த வெண்டைக்காய் போயிட்டு எல்லா மசாலாவிலையும் நல்லா சேர்ற மாதிரி கலந்து விட்டுக்கலாம். இது வரைக்கும் நம்ம உப்பே போடலை இல்லையா? இப்போ நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதில் என்னென்ன இருக்குது பாருங்கள். இந்த வெண்டைக்காயில் இன்சுலின் சக்தி இருக்குது, அப்புறம் வேர்க்கடலையில் புரோட்டீன் இருக்குது, அப்புறம் இதில் எள்ளு சேர்க்க போகிறோம். எள்ளு எலும்புங்களுக்கு கால்சியம் இருக்குது. அனைத்து வைட்டமின் சக்திகள் நிறைந்த இந்த ரெசிப்பியை கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். மேலே வந்து கொஞ்சம் வெள்ளை எள்ளு போட்டுக்கோங்க. அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு வெண்டைக்காய் தேங்காய் பொடி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.